கொடுப்பேன், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லிக்கிறார் ஆண்டவர். இல்லைங்களா? என்ன சொல்லிக்கிறாரு? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். அதே போலதான் இந்த நேரத்தில் நமக்கு ஏதோ ஒரு காரியம், பிரச்சனை, போராட்டங்கள் வரும் பொழுது நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறதா இருக்கிறோம். அப்ப என்ன பண்ண, அவரு ஒரு போதகர் இருந்தார். கேளுங்க, ஒரு போதகர் என்ன பண்றாரு? டெய்லி வந்து சுவிசேஷத்தை வந்து அந்த கிராமத்திலிருந்து, மலையிலிருந்து, உச்சியிலிருந்து வந்து அங்க இருக்கிற கிராமங்களில் என்ன பண்ணாரு? சுவிசேஷத்தை அறிவிச்சுட்டு போவாங்க. இது இப்படி இப்படியே வந்து அங்க அவர் செய்யற சின்ன சில சோசியல் ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாங்க, மெடிக்கல் ஹெல்ப்போ ஏதோ ஒரு ஏழைகளுக்கு உதவிகளை செய்யும் பொழுது அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் வேற வேற மதத்தார்கள், வேற ஜனங்கள், பாஷைக்காரர்கள். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இவனை எப்படியாவது எப்படியாவது தடுத்து நிற்கணுமே, இவனை எப்படியாவது நம்ம என்ன பண்ணோம், தடுத்து நிறுத்தணும். ஆஹ் வரான் அங்கிருந்து வந்து இங்க வந்து எல்லாருக்கும் என்ன பண்றாரு, கிறிஸ்துவத்தை பத்தியும் கிறிஸ்துவுடைய அன்பை பத்தியும் சேவை சோசியல் சர்வீஸ் செஞ்சுட்டு போறான். இப்படியே போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க எல்லாரும் அவர் பக்கமா என்ன பண்ணுவாங்க, அவர் பக்கமா பட்சமா போயிடுவாங்க இல்லையா, நம்மளுக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு என்ன பண்றாங்க, விரோதமா சில அங்க இருக்கிற அந்த மதத்தார்கள் ஜாதிகள் என்ன சொன்னாங்க, இவனை எப்படியாவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறாங்க. திட்டம் போடும்போது அவர் என்ன பண்றாரு, டெய்லி அவருடைய ரொட்டேஷன் என்ன, ஆண்டவர் சொன்னது போல அந்த கிராமத்துக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிச்சு அங்க இருக்கிற தன்னால் முடிந்த இயன்றது என்ன பண்றாருங்க, சோசியல் சர்வீஸ் செய்யறாங்க. இதை பார்த்து கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, இவர் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அந்த போயிட்டு நைட்டு வீட்டுக்கு போவார் இல்லைங்களா, அந்த மலையில போகும்போது வீட்டுக்கு போகும்போது என்ன பண்றாங்க, எப்படியாவது இவனை இதெல்லாம் இருக்கிறதுனால தானே இவன் சொத்து எல்லாமே இருக்கிறதுனால தானே இது பண்றான், என்ன பண்ணலாம், நம்ம தீ வைக்கலாம், என்ன பண்ணலாம், தீ வச்சுட்டு யாரோ ஏன்னா அவங்க இருக்கிறது பாரஸ்ல ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவருக்கு விரோதமா என்ன பண்றாங்க, பிளான் பண்றாங்க. அந்த பிளான் போடும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, சரி அவர் வந்துட்டு திரும்ப அவர் போறதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்றாங்க, போயிட்டு தீ வைக்கிறதுக்கு உள்ள போயிட்டாரு, கொஞ்சம் எல்லாரும் ஊரெல்லாம் கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், தீ வச்சுட்டு ஓடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க தீ வைக்கும் பொழுது அவங்க போகும் பொழுது அவங்க யாரும் தடுக்கிற மாதிரி நிக்கிறான். என்னது, அவர் வீட்டை சுற்றி என்ன பண்ணுதான், யாரும் தடுத்து நிறுத்துற மாதிரி உள்ள போகாதபடி என்ன பண்ணுது, தடுத்து நிறுத்துற மாதிரி. ஒரு நாள் என்ன பண்றாங்க, குடு குடு குடுன்னு திருப்பி என்ன பண்ணிடுறாங்க, வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு பயம். திருப்பி என்ன பண்றாங்க, என்னடா ஆச்சுன்னு சரி முன்ன ஒரு நாலு பேர் என்ன பண்றான், கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போகும்பொழுது அந்த திருப்பி நைட்டு வைக்கும் பொழுது ஆவல அதே மாதிரி தான் ஒரு பயத்துல யாரோ தள்ளுற மாதிரி என்ன பண்ணுது, அவங்க எடுத்து வந்த தீ வெட்டிங்க எல்லாம் என்ன பண்ணுது, அவிச்சு அப்படியே தள்ளுற மாதிரி அவங்க என்ன பண்ணுது, பாதுகாத்தாங்க. எப்படின்னா அப்ப மறுநாள் வந்து அவங்க சொல்றாங்களா, நான் ஒரு வாட்டி வந்தோம், ரெண்டு வாட்டி வந்தோம், உங்களை எப்படியாவது ஏதாவது செய்யணும், உங்க வீட்டை ஏதாவது நாங்க செய்யணும், ஏன்னா எங்களுக்கு பொறாமையா இருக்கு. நீ எப்படி எங்களை எங்க ஜனத்தை மாத்தலாம், எப்படி நீ அவங்களுக்கு உதவி செய்யலாம்? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் என்ன பண்ணேன், மற்றவர்களுக்காக என்ன பண்றது, இரக்கம் செய்யறது, உதவி செய்யறதுக்காக ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த இந்த வேலைகளை நான் என்ன பண்றேன், செய்யறேன், அவ்வளவுதான். ஆண்டவர் எனக்கு செஞ்ச அன்பை, எனக்கு சொன்ன என்னை என்னை ரட்சித்ததை நான் அவருக்கு சொல்றேன். ஆனா மூணாவது வாட்டி அவர் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், தேவ தூதர்கள் என்ன பண்றாரு, அவர் அவர் வீட்டை பாதுகாத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ தூதர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அவருடைய வீட்டை வந்து அவர்கள் உள்ள போகாதபடி தடுத்து நிறுத்தினார். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதமே வாய்க்காத போகும். அநேக தாசர்கள் நம்ம பார்த்திருக்கோம், அநேக பரிசுத்தவான்களுடைய சாட்சிகளை கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? ஊழியக்காரர்களுடைய, மிஷினரிமார்களுடைய சாட்சிகளை கேட்கும் பொழுது இதை போல அநேக காரியங்கள் என்ன பண்றார் ஆண்டவர், அநேகருக்கு வழியில காரியங்களில் பிரச்சனை வரும்போது பாதுகாத்திருக்கிறார். ஊழிய கிராமங்களிலே போகும்போது பாதுகாத்த தேவன். அதை தான் இந்த காலவேளையை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காமே போகும். ஊழியக்காரர்களுக்கு சொன்னது போல ஊழியர்கள் செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவர் ரட்சித்து எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த வசனத்தின் மூலமாய் பாதுகாக்க. தேவையில்லை. உபாகமம் படிக்கலாமா? உபாகமம்.